இதுவும் ஒரு தேர்தல் சம்பந்தமான ஒரு செய்தி தான். எப்பயுமே தமிழகத்தில் வந்து இந்த அரசியலில் வந்து ஒரு காமெடி நமக்கு இருந்து கொண்டிருப்பார். அது எல்லாருக்கும் தெரிஞ்சால்தான் வைகோ. மதிமுகவில் ஏற்கனவே வந்து ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு 2019 ஜெயிச்சிருந்தவர் எம்பி கணேசமூர்த்தி அவர்கள். இந்த எம்பி கணேசமூர்த்தி அவர்கள் நேற்றுக்கு வந்து தற்கொலை செய்ய முயன்றிருக்கிறார். பல பூச்சி மருந்துகளை சாப்பிட்டிருக்கிறார். அதனால் இன்னைக்கு ரொம்ப ஆபத்தான நிலையில் அவர் ஆஸ்பத்திரியில் அனுமதியில் இருக்கு அப்படின்னு சொல்லி செய்திகள் வந்திருக்கிறார். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அவருக்கு வந்து இந்த எம்பி சீட்டு கொடுக்கப்படவில்லை, அவருக்கு இந்த இதில் தேர்தலில் வாய்ப்பு வழங்கப்படவில்லை அப்படிங்கிற ஒரு இது சொல்லப்படுகிறது. அது குறித்து வைகோ சில செய்திகளை சொல்லியிருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே வந்து 3 முறை அவர் வந்து தேர்வு செய்யப்பட்டார். அவர் நல்லா தான் தொகுதிக்காக உழைத்திருக்கிறார். அதெல்லாம் அவர் நம்ம ரொம்ப பாராட்டணும். அதே சமயத்தில் இந்த முறை வந்து கட்சியில் இருக்கக்கூடிய எல்லாரும் வந்து துரை வைகோ அவர்கள் வந்து தேர்தலில் போட்டியிடணும்னு சொல்லி விரும்பினார்கள். நான் அப்போ கூட வந்து உடனே அதை செலக்ட் பண்ணல. கட்சியில் இருக்கிற எல்லாரையும் வச்சு ஒரு ஓட்டு எண்ணிக்கை நடத்தணும். அதில் 99% துரை வைகோவை தான் எல்லாரும் செலக்ட் பண்ணாங்க. அப்படியும் கூட நான் என்ன நினைச்சேன் அப்படின்னு சொன்னால், எப்படியாவது வந்து திமுகவிடம் கேட்டு 2 சீட்டுகளாக வாங்கி ஒன்று கணேசமூர்த்திக்கு தருவதாக தான் இருந்தோம். ஆனால் அதற்கு வாய்ப்பு இல்லாமல் போனது. அதனால வேற வழி எனக்கு தெரியல. ஆனால் அப்போ கூட என்ன யோசிச்சிருந்தோம் அப்படின்னு சொன்னால், அடுத்து 2026 வந்து சட்டசபை தேர்தல் வரும் பொழுது அப்போ திமுக தலைமையிடம் பேசி அவருக்கு வந்து ஒரு எங்கேயாவது எம்எல்ஏ சீட்டு கொடுப்பதற்கு நம்ம முயற்சி பண்ணலாம். அந்த 2 வருட காலங்களில் அவருக்கு உள்ள மனக்காயங்களும் குறைந்து விடும் அப்படின்னு நான் நினச்சோம். ஆனால் அதற்குள்ளே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி வைகோ பேசியிருக்கிறார்.
வருத்தத்துக்குரிய விஷயம். கட்சி எந்த கட்சியாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஒரு சீனியர் பார்லிமெண்டேரியன் அவர் என்னவானாலும் இந்த மாதிரியான ஒரு முடிவே அவர் எடுத்திருக்க கூடாது. கட்சியில் ஃபைட் பண்ணியிருக்கணும். உயிரை மாய்த்து கொள்வது என்பது ஒரு கோழைத்தனத்தின் அடையாளம் என்பதை நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, இதனால் ஒன்றா ஒட்டுமொத்த வாழ்க்கையும் போயிட போகிறதில்லை. ரெண்டாவது, இன்னைக்கு அவங்க குடும்பத்தில் உள்ள வேறு ஆட்கள் எவ்வளோ வேதனைப்படுவாங்கன்னு நம்ம யோசனை பண்ணி பார்க்கணும்.
நிச்சயமாக.
இந்த மாதிரியான முயற்சியை யார் செய்தாலும், படிக்கிற குழந்தையில் ஆரம்பித்து யார் செய்தாலுமே இந்த மாதிரியான ஒரு மனநிலை என்பது வந்து நல்லதுக்கு இல்லை. அதனால் அது ஒரு வருந்தத்தக்க விஷயமாக நான் பார்க்கிறேன். தொடக்கமும் முடிவும் ஒன்றாக இருக்கணும் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சியாக இப்போ வந்து மதிமுக உருவெடுத்திருக்கு. பலர் தற்கொலை செய்து கொண்டார்கள் எப்போ வைகோ நீக்கத்து நேரத்தில்.
ஆமாம், திமுக
அப்போ அந்த தற்கொலை செய்து கொண்ட ஒரு வீட்டுக்கெல்லாம் வையண்ணா கோபாலசாமி, இப்போ வைகோ, சாரி அவர் பழைய பேரை சொல்லிவிட்டேன், வைகோ போய் சபதம் எடுத்தார், நீங்களெல்லாம் இதற்காகத்தான் தற்கொலை செய்து கொண்டீர்கள், ஆமாம், அப்படி நான் கோபாலபுரத்துக்கே நான் இனி போக மாட்டேன், திமுகவை நான் ஒழிப்பேன் அப்படின்னு அவ்வளோ பேர் தற்கொலை செய்து செத்து போனவங்க வீட்டிலலாம் இவர் தான் நீ போய் சபதம் எடுத்தார்.
நீ கோபாலபுரத்திற்கே செல்ல மாட்டேன்.
இப்போ பாருங்க, இன்னைக்கு இவர் கட்சியில் ஒருத்தருக்குள்ள தற்கொலையோட அந்த கட்சியை இதோட சோலி முடிய போகுது. தற்கொலையில் தொடங்கிய கட்சி தற்கொலையில் முடிந்தது அப்படின்னு இனிமேல் இதுக்கு ஹெட்லைன்ஸ் போடலாம். அடுத்தது எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னால், கட்சி தொண்டர்களெல்லாம் கேட்டேன், கட்சிக்காக இதெல்லாம் வசனம்லாம் விட்டார்.
ஆமாம்
அன்னைக்கு இதைத்தானே கருணாநிதி சொன்னார், இதைத்தானே அன்னைக்கு ஸ்டாலினுக்காக கருணாநிதி சொன்னார்.
ஆமாம்.
அன்னைக்கு நீங்கள் தானே அப்படியே புட்டுக்கிட்டு நட்டுக்கிட்டு வந்தீங்க
வாரிசு அரசியல்.
வாரிசு அரசியல்னு. நீங்கள் அத்தனை நீங்கள் ஒன்று இருக்கியே. அப்போ வாரிசு அரசியலுக்கு முன்னாடி உழைக்கும் தொண்டர்களுக்கு இடம் இருக்காது என்பதற்கு இதுதான் ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள். அன்னைக்கு வாரிசு அரசியலுக்கு எதிராக உழைக்கும் அரசியல் நான் தான் சொல்லி வந்தார் வைகோ, திமுகவிலிருந்து ஒழிக்கப்பட்டார். இன்னைக்கு வைகோ வாரிசு அரசியல் பண்ணார், நான் உழைக்கக்கூடிய தொண்டன்னு கணேசமூர்த்தி பண்ணார். அவர் நிலைமை என்னாச்சு?
அவர் கடைசியாக சாகிற நிலைமைக்கு வந்துட்டார்.
ரைட்டா? இதே மாதிரி காங்கிரஸ் எல்லா கட்சியிலையும் பார்க்கல. இது இல்லாத கட்சி ரெண்டு தான், ஒன்று கம்யூனிஸ்ட் கூட்டம், இன்னொன்று பிஜேபி. இதை தவிர வேறு எல்லா கட்சியும் இதுதான். அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
மாற்ற கருத்து.
அப்போ எதை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், இப்போ இதுக்கு இடையில ஒரு அழுகை வேற எழுத அப்படியா யார் துரை வைகோ
ஆமாம்மா, அது இந்த இதில் அதாவது செயல் வீரர்கள் கூட்டத்தில்
அந்த செயல் வீரர்கள் கூட்டத்தில் அந்த ஆள் அழுது சீனை போடுறாரு, அந்த அழகாக சீனை போடுறாரு. நான் எனக்காக நிற்கவில்லை, மதிமுக ஆசைப்பட்டதுனால் தான் நான் நிற்கிறேன், என் அப்பாவிற்காக நான் நிற்கிறேன் கூடாது என்பதற்காக நல்லா இவர் வரிசையாக பேசுகிறாரு.
என் அப்பாவிற்காக அவர் அவமானப்படக்கூடாது.
பக்கத்தில் இருந்து நம்ம கே நேரு ஒன்று என்னத்தையோ பார்த்துக்கிட்டு இருக்காரு, மொபைலில் தடவி தடவி தடவி, ஏதான்னு எனக்கு தெரியாது, ஆனால் தடவி பார்த்துக்கிட்டு இருந்தார். அதுதான் நான் பார்த்தது. அப்போ நீ நடிக்கிறேன்னு உன் கூட்டணி கட்சிக்காரனுக்கு தெரிஞ்சிருக்குல்ல. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு சொன்னால், ஏதோ ஒரு சீட்டு தான் தருவாங்க. அப்போ அந்த ஒரு சீட்டை கணேசமூர்த்தி வாங்கி கொடுத்துருக்கலாமே.
நிச்சயமாக
ஏன்னா கணேசமூர்த்தியும் கூட துரைக்கு வயசு குறைவு தானே.
குறவுதான்,
அப்போ 26 வரை யார் வெயிட் பண்ணியிருக்கணும் தானே வெயிட் பண்ணியிருக்கணும்.
துரை வைகோ தான். ஆமாம்,
அப்போ ஏன் நீங்கள் கொடுத்தியே? ரெண்டாவது நம்ம எதை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், இவங்க வளர்ந்த விதம், தியாகம் தேசியத்துக்கு சம்மந்தமே கிடையாது. இந்த முறையில் வளர்ந்தவன்லாம் எப்படி இருப்பான்னா ஒரு ஆதிக்க மனப்பான்மை உள்ளவனாகத்தான் இருப்பான். இந்த ஆதிக்க மனப்பான்மை உள்ளவர்கள்ட்ட இதுதான் பிரச்சனையே. இவர்கள்லாம் ஜனநாயகத்துக்கு லாயக்கற்றவர்கள். இவன் எப்படி பாருங்க, கருணாநிதி பாருங்க, குடும்பம் மட்டுமே டெவலப் பண்ணுறது, இது மட்டுமே டெவலப் பண்ணுறது, டெமோக்ராட்டிக் வேல்யூஸே இருக்காது. அது வரணும் அப்படின்னா தியாகம் பண்ணக்கூடிய மனப்பான்மை என்பது வர வேண்டும். இது இங்கே தான் வராது. நம்ம தான் தியாகத்தை மதிச்சதே கிடையாது. ஒருத்தன் நல்லா தியாகம் பண்ணி சமுதாயத்துக்கு வேலை செய்தால் அவனை பிழைக்க தெரியாதவன்னு சொல்கிறது தானே நம்ம பண்பாடு. ஸோ இந்த பண்பாட்டில் வர்றவங்க எந்த கட்சியில் இருந்தால் அந்த கட்சி இப்படி தான் நாசமாக போகும்.
அப்போ இவர்கள் டெமோக்ரஸிக்கு எதிரானவர்கள். அரசியலுக்கு அப்பாற்பட்டு நீங்கள் பாருங்கள். அப்போது எவன் ஒருவனுக்கு வந்து ஜனநாயகமே ஆகாதோ அவன் ஒரு ஜனநாயக நாட்டை ஆண்டால் அந்த நாட்டில் ஜனநாயகம் என்ன ஆகும்? நாசமாக தானே போகும்.
ஆமாம்.
அப்போது இந்த நாடு 70 ஆண்டுகள் இந்த நாட்டின் வளர்ச்சி பாதிக்கப்பட்டதுக்கு காரணம் என்னன்னா ஜனநாயகத்தில் நம்பிக்கை இல்லாதவர்கள் இருந்தார்கள். 60 சில்லற வருஷத்துக்கு ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இருக்கக்கூடிய நரேந்திர மோடி வந்தவுடனே நாட்டில் வளர்ச்சி வருது. இந்த மைண்ட் செட்டையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்புறம் நீங்கள் இந்த சம்பவமெல்லாம் நடந்த உடனே பல தலைவர்கள்லாம் அவரை போய் பார்த்தாங்களாம்.
ஆமாம்.
உடனே அவர் அங்கிறது இப்போ கோயம்புத்தூருக்கு வந்து மேல் சிகிச்சைக்காக கொண்டு போயிருக்காங்க. என் கேள்வி என்ன அப்படின்னா, நீட் விலக்கு, அனிதாவை கொன்றது பாஜக போஸ்டர்லாம் ஒட்டினாங்கல்லடா, ஒட்டினான்னு உள்ள தெரு தெருவா.
ஆமாம்,
இப்போ கணேசமூர்த்தி தற்கொலைக்கு காரணமும் மதிமுகவும் திமுகவும் இப்போ போஸ்ட் அடிச்சு ஓட்டலாமா?
நிச்சயமாக ஓட்டலாமே. டைரக்ட் இது இருக்கு.
டைரக்டா நீங்கள் சீட்டு கொடுக்கல, அந்த செத்து போனார்.
சத்து. ஆமாம்.
இப்போ நீட்டு சொல்றதுக்கு காரணம் மோடி, நீ போஸ்ட் ஓட்டின இல்லை.
ஆமாம்,
இப்போ இந்த தற்கொலைக்கு காரணம் இவங்க ரெண்டு பேரும் தான் அப்படின்னு இப்போ போஸ்ட் ஓட்டலாம்ல,
நிச்சயமாக.
இப்போ பேசணும்ல தெரு தெருவா.
கண்டிப்பாக.
கட்சி சார்பற்ற பலர் இதற்காக ஒரு கஜேந்திர பாபுவா
ஆமாம்.
ஏதோ 4 பள்ளிக்கூடத்தை ஏதோ நடத்திக்கிட்டு ஏதோ கல்வியாளர்னு அவரே அவருக்கு பட்டம் கொடுத்தாள்.
ஆமாம், அவர்தான் அவர்தான்.
அவர் தானே சொன்னார், நான் அரசியல் கட்சி சார்பற்று பேசுகிறேன்னு.
ஆமாம்.
கட்சி சார்பற்று இப்போ பேசுகிறா. நீங்கள் ரெண்டு பேரும் சீட்டு கொடுக்கல, ஆமாம் இப்படி ஆகி போயிட்டான், அதனால் இந்த ரெண்டு கட்சிக்கு மேலேயும் தற்கொலை வழக்கு பதிய வேண்டும், கொடுக்கணும்ல.
ம். ஆமாம்மா.
ஒரு பொண்ணு இந்த ஒரு ஸ்கூலில் வாத்தியார் திட்டி போட்டாருந்ததுக்கு வாத்தியாருக்கு மேலே தற்கொலை கேஸ் போட்டு போட்டீங்களா இல்லையா?
ஆமாம்,
செய்தீங்களா இல்லையா? அப்போ இப்போ இதுக்கு மேலே தற்கொலை கேஸு போடணுமா வேண்டாமா?
நிச்சயமாக போட வேண்டும்.
போடணும்ல.
நிச்சயமாக போட வேண்டும்.
அப்போ இப்போ போலீஸ்காரங்க இப்போ அதுக்கு ஒரு நியாயம் இதுக்கு ஒரு நியாயம்னு சொல்லப்படாது இல்லை.
சொல்லக்கூடாது.
இப்போ சங்கர் ஜிவால்கிட்ட போய் கேட்கணும், ஏன் ஐயா ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு பொண்ணு காப்பி அடிச்சதுங்கிறதுக்கு கண்டிச்சாங்க, அடித்தது அவங்க அப்பா அம்மா, வாத்தியார் கூட அடிக்கலை, அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிச்சு, உடனே வாத்தியார் மேலே கேஸ் போட்டது உங்கள் போலீஸு.
ஆமாம்,
இப்போ நீங்கள் தானே சொல்லியே செத்து போயிருக்கானோ ஒருத்தன், சாரி மன்னிக்கணும், இப்போ வந்து சீரியஸ் கண்டிஷனில் இருக்கார்.
சீரியஸ் கண்டிஷனில் இருக்காரு.
இப்போ வந்து தற்கொலை முயற்சி திமுகவும் மதிமுகவும் செய்தது, சீட்டு கொடுக்காமல் மதிமுகவும் கூட்டணியில் எக்ஸ்ட்ரா சீட் அலாட் பண்ணாமல் திமுகவும் இந்த தற்கொலைக்கு காரணம்.
ம்.
சங்கர் ஜிவால் இப்போ கேஸ் போட சொல்லுங்க. அதுக்கு வேகமாக போட்டார்ல, இப்போ இதுக்கும் போடணும்ல அவரு.
ஆமாம், கண்டிப்பாக.
அதனால் வாரிசு அரசியல் எப்படி ஒவ்வொரு கட்சி தொண்டர்களை காவு வாங்குகிறது என்பதுதான் வரலாறு.
அன்று திமுக வைகோவை காவு வாங்கியது. வைகோ ஒரு கூட்டத்தை பிடிச்சிட்டு போட்டார். அவருக்கு பல LTT பணங்களமெல்லாம் வந்துச்சு, வாங்கி ஏமாத்தினார்னு சீமான் சொல்கிறாரு. சீமான் வாங்கி ஏமாத்துறாருன்னு அவரு சொல்கிறாரு. எது உண்மையோ நமக்கு தெரியாது, இதெல்லாம் அந்த காலத்தில் வந்த கதைகள். இப்போ என்ன அப்படின்னு சொன்னான்னா, வைகோ கணேசமூர்த்தியை ஏமாற்றிருக்கார். ஏன்னா தன் பையனுக்காக. அன்னைக்கு கருணாநிதி தன் பையன் ஸ்டாலினுக்காக வைகோவை ஏமாற்றினார். அப்போ மொத்தத்தில் திராவிடம்னா என்ன? திராவிட மாடல் என்றால் வாரிசுக்காக கட்சி தொண்டனை பயன்படுத்துவது, அவனை பலிகடாவாக்குவது, அவன் செத்தாச்சுன்னா அந்த பணத்தை வைத்து அரசியல் நடத்துவது, இதுதான் திராவிட மாடல்.
பலிகடா ஆக்குவது.